Chinna Marumagal serial next promo இந்த மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். தாமரை வந்து பயங்கர தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தாமரையோட அம்மா வந்து கேட்குறாங்க, என்னடி ஆச்சு, எதுக்காகடி வந்து எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, அந்த தமிழை வந்து உண்மையை கண்டுபிடிச்சே தீருவேன்னு சொல்லிட்டு போயிருக்காளே, ஒரு வேளை உண்மையை கண்டுபிடிச்சிட்டு வரலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடி பேசிட்டு இருக்க, அவளாவது உண்மையை கண்டுபிடிக்கிறதாவது எதுவுமே நடக்காது, நீ கவலைப்படாம இரு, என்ன ஆதாரம் இருக்கு, ஒன்று நீயா உண்மையை ஒத்துக்கணும், இல்லை நானா சொன்னாதான் வேற யாருக்குமே எந்த சந்தேகமும் வராது, அப்புறம் எப்படிடி அவ உண்மையை கண்டுபிடிப்பா, இல்லை அவ வந்து பல விஷயத்துல நமக்கு எதிராக கூட பல விஷயம் பண்ணியிருக்கா இல்லைன்னு நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமா அப்படிதான் இருக்க, இருந்தாலும் இந்த விஷயத்துல அவளால் எதுவுமே செய்ய முடியாது, எனக்கு வந்து முழு நம்பிக்கை இருக்கு, நீ கவலைப்படாம இரு, என்ன ஆனாலும் சேது கண்டிப்பா உன்னுடைய கழுத்துல தாலி கட்டுவான், அந்த தமிழெல்லாம் உண்மையை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நல்லா சொல்லிட்டு அங்க வந்து பேசிட்டு இருக்காங்க சாவித்ரி. இருந்தாலும் தாமரம் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன பண்றது, அவ ஒருவேளை உண்மையை கண்டுபிடிச்சிடுவாளா, அவ வந்து எங்க கல்யாணத்தப்ப இருந்தா கண்டிப்பா அது வந்து ரொம்பவே டேஞ்சர் தான், அவளை அதுக்கு முன்னாடி எங்கேயாவது கிட்னாப் பண்ணிடணும்னு சொல்லிட்டு இப்ப தாமரை முடிவு பண்றாங்க. இப்ப தமிழ் எப்படி உண்மையை கண்டுபிடிச்சி சேதுவோட லைஃபை காப்பாற்ற போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.